நமः. ஹரிः ஓம். கல்யாணாத்புதகாத்ராய கமிதார்த்தப்பிரதாயினே ஸ்ரீமத்வேங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய தே நமः. ஹயக்ரீவ ஹயக்ரீவ ஹயக்ரீவேதி யோதே தஸ்ய நிஷரதே வாணி ஜம்பகன்யா பிரவாகவத். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுமிருத்யும் நமாம்யகம். அப்ரமம் பங்கரகிதம் அஜடம் விமலம் சதா ஆனந்ததீர்த்தமதுலம் பஜே தாபத்ரயாபகம். மூகோऽपि यत्प्रसादेन मुकुन्दशयनायते ராஜராஜாயதே ரிக்தோ ராகவேந்திரம் தமாஸ்ரயே. சத்யாபிஜ்ஞகராப்ஜோகான் 50 வருஷபூஜகான் சத்யப்ரமோததீர்த்தார்யான் நௌமி நியாய சுதாரசான். ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரிः ஓம். ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம முக்கிய பிராணர் மற்றும் இந்த நவபிருந்தாவன யதிகள் இருக்கக்கூடிய இந்த ஒரு சன்னிதானத்திலே விசேஷமாக Uttaradhi Mutt பரம்பரையிலே 50 வருஷங்கள் ஆச்சாரியார்லாம் சொல்லியிருந்தார். 50 வருஷங்கள் பிரதிதினமும் ஒரு நாள் விடாமை மூலராமனுடைய பூஜையை பண்ண பஞ்சாஷத் வருஷ பூஜகான் அப்படின்னு சொல்லி கொண்டாடப்படக்கூடிய சத்யபிரமோத தீர்த்தருடைய 100வது வருஷம் அவருடைய ஜன்ம சதமானோத்சவம்னு விசேஷமாக நம்ம குரு மகனீயர் Satyatma Teertharu இந்த பாரத வருஷம் பூர்த்தியாக காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா இடத்துல அமோகமாக வைபவங்களோட அந்த ஒரு பிரமோதருடைய சத்யபிரமோத தீர்த்தருடைய அந்த 100வது வருஷ வைபவத்தை விசேஷமாக கொண்டாடின்ற நேரத்தில் நம்ம கஷேத்திரத்துல என்னால் சத்யபிரமோத தீர்த்தருடைய மிருத்திகா பிருந்தாவனம் நம்ம கஷேத்திரத்துல இங்கே இருக்கு. ஸோ எவ்வளவு விசேஷம்னால் திருக்கோவிலூர் மணம்பூண்டிலே ரகோத்தம தீர்த்த சன்னிதானத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய மூல பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய மகனீயர் இன்றைக்கு நம்ம கஷேத்திரத்துக்கு நம்ம ஜனங்கள் மடிப்பாக்கம் ஜனங்களை பார்த்து தேடி நம்ம பக்திக்காக இங்கேயே வந்து சாநித்தியம் பண்ணிட்டு இருக்காருன்னா அவர் கஷேத்திரத்துல இந்த வைபவ காலத்துல சத்யபிரமோத தீர்த்தருடைய மகிமை 15 நிமிஷம் சொல்லியிருக்கார். அவர் சொன்ன மாதிரி 15 வருஷம் சொன்னாலும் முடியாது. ஆனால் 50 வருஷம் விடாமல் பூஜை செய்த மகனியருடைய மகிமைகளை யதாசக்தி அவருடைய ஒரு மகிமைக்கு ஒரு நிமிஷம் எடுத்துட்டா கூட எங்கிட்ட 40 மகிமைகள் இருக்கு. எப்படி சொல்ல போறேன்னு தெரியல. அதனால அவ்வளவு மகிமைகளை பண்ண மகனியர் அவரை பற்றி விசேஷமாக இந்தா குருகள காணினோ அப்படின்னு சொல்லி நம்ம உத்தராதி மடத்திலே பிரதான சிஷ்யராக இருக்கக்கூடிய முக்கந்தி ஸ்ரீகாந்தாச்சார் அவர் ரச்சனை பண்ண அந்த ஒரு கன்னட கிருத்தியினுடைய தமிழாக்கம் நமக்கு சமீபத்துல கிடைச்சது.
அந்த கிருதியில விசேஷமாக அவருடைய மகிமை நம்மளுக்கு தெரிய வருது. சத்யபிரமோத தீர்த்தர் அவருடைய 50 வருஷ காலம் 1948 1997 வரைக்கும் 50 வருஷ காலம் பீட்டாதீஷராக இருந்து ஒரு நாள் விடாமல் மூலராம திக்விஜயராமருடைய பூஜையும் ஆச்சாரியார் சொன்னது போல நியாயசுதாதி கிரந்தங்களுடைய பாட்ட பிரவச்சனங்களை ஒரு நாள் விடாமல் செய்த மகனியர் பஞ்சாஷத் வருஷ பூஜகான்னு அவருடைய மகிமை. அவரை பத்தி சொன்னோம்னால் ஸ்ரீ சத்யாபிக்ய கராப்ஜோதான் பஞ்சாஷத் வருஷ பூஜகான் சத்யபிரமோத தீர்த்தார்யான் நௌமி நியாய சுதாரதான். நியாயசுதா கிரந்தத்திற்கு விசேஷமான பங்களிப்பை கொடுத்தவர் அவர். ஏனால் சத்யபிரமோத தீர்த்தர் தானே பிரம்மசூத்திர மத்வாச்சாரியார் வேதவியாசர் பண்ண பிரம்மசூத்திரத்திற்கு 4 கிரந்தங்களை கொடுத்திருக்கார். பிரம்மசூத்திர பாஷ்யம், அணுவியாக்கியானம், பிரம்மசூத்திர அனுபாஷ்யம், நியாய விவரணம்னு 4 கொடுத்திருக்கார். அதன் அணுவியாக்கியானத்திற்கு டீகாச்சாரியார் கொடுத்த கிரந்தமே ஸ்ரீமன் நியாயசுதா. அந்த நியாயசுதாவிற்கு ராகவேந்திரர் கொடுத்த டிப்பணி கிரந்தமே பரிமளா. அப்பேற்பட்ட அந்த பிரம்மசூத்திரத்தில் இருக்கக்கூடிய பாஷ்யத்திலே சூத்ராதிகள பிரகரண சங்கிரகணா அப்படின்னு ஒரு கிரந்தம் விசேஷமாக சத்யபிரமோத தீர்த்தர் தானே கொடுத்திருக்கார். இதுல இன்னும் விசேஷம்னா அவர் எல்லா மட பரம்பரையில இருக்கக்கூடிய ஞானிகள் மேலேயும் விசேஷ பக்தி. நம்ம பார்க்க போறோம். மட்ட மட பேதம்னு சொல்றோமே, ஆனால் சத்யபிரமோத தீர்த்தர் அதை காமிச்சவர் கிடையாதுன்னு அவர் சரித்திரத்தை பார்த்தா நமக்கு தெரிகிறது. ஏன்னால் அவர் வாதிராஜருடைய பஞ்ச பிருந்தாவன கஷேத்திரத்திலேயே இருந்து வாசம் பண்ணி அவர் வியாதிராஜர் ரச்சனை பண்ண யுக்தி மல்லிகான்னு சொல்லக்கூடிய கிரந்தங்களை 5 பாகங்களாக முதல் முதலாக பிரிண்ட் பண்ணி வெளியிடணும்னா அது பண்ணவர் சத்யபிரமோத தீர்த்தர் அப்படின்னு அவர் மகிமையில சரித்திரத்துல கேட்கிறோம். இன்னும் சொல்ல போனால் அவர் ராகவேந்திர மடத்தினுடைய ராகவேந்திரருடைய பரமகுரு விஜயேந்திர தீர்த்தர். அவர் 104 கிரந்தங்களை சதுரதிக சத கிரந்த ரத்ன பிரணீகான்னு சொல்லி அவரை கொண்டாடுறோம். 104 கிரந்தங்களை ரச்சனை பண்ண விஜயேந்திர தீர்த்தர் அவருடைய கிரந்தங்களுக்கு கண்டனம் பண்ற மாதிரி ஒரு அத்வைத பண்டிதர் ரச்சனை பண்ண நேரத்தில் விஜயேந்திர தீர்த்தரை பற்றி விஜயேந்திர விஜய வைபவம் அப்படின்னு ஒரு கிரந்தத்தை சத்யபிரமோத தீர்த்தர் கொடுக்கிறார். அந்த விஜயேந்திர விஜய வைபவ கிரந்தம் மூலமாக விஜயேந்திர தீர்த்தருடைய சரித்திரம் மாத்திரம் இல்லாமல் அவர் தன்னுடைய கிரந்தங்களை சொன்ன முக்கியமாக மத்வமத சித்தாந்தத்தை எப்படி விவரணம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி அந்த வியாக்கியானங்களை கொடுக்கறதன் மூலமாக அந்த அத்வைத பண்டிதர் கொடுத்த கண்டன கிரந்தத்திற்கு பதிலடியாக அவர் அந்த காலத்திலேயே பண்ணி காமிச்சவர் சத்யபிரமோத தீர்த்தர் அப்படின்னு பார்க்கிறோம். அவருடைய பூர்வாசிரமம் அப்படின்னு பார்த்தா சொல்லியிருந்தோம், ஆச்சாரிய குத்தல் ரங்காச்சாரியாருங்கிறவர் அவருடைய தந்தையார் பூர்வாசிரமத்திலே. அவர் கோர்வி நரகரி, அந்த நரகரி சுவாமியினுடைய சன்னிதானம் அந்த கஷேத்திரத்திலேயே வாசம் பண்ணி அங்கேயே அந்த தம்பதிகளுக்கு விசேஷமாக மகனாக பிறந்தவர். அவர் புத்திரனாக ஜனிக்கணும்னால் சாமானியமாக ஞானிகள் ஒரு ஆத்துல கிரகத்துல பிறக்கிறது கிடையாது. மத்வாச்சாரியார் பிறக்கணும்னா மத்தியகேகப்பட்டர் 12 வருஷ காலம் பயோவிரதத்தை அந்த அனந்தேஸ்வர சன்னிதானத்திலே அனுஷ்டானம் பண்ணதனாலே அந்த வாயு பகவானை அவதாரம் பண்ணியிருக்காருன்னு பார்த்திருக்கோம். அப்போ இங்க ரங்காச்சாரியார் தம்பதிகள் விசேஷமாக மகாபாரத தாத்பரிய கிரந்தத்தை, தாத்பரிய நிர்ணய கிரந்தத்தினுடைய அஷ்டோத்திர பாராயணத்தை தினப்படியாக பண்ணி பகவானுக்கு அர்ச்சனை ஆராதனைகளை பண்ணதனுடைய புண்ணியத்தினுடைய பலனாக Satyapramoda Teertharu அவர் ஆத்துல கிரகத்திலே பூர்வாசிரம மகனாக ஜனிச்சிருக்காருன்னு ஒரு சரித்திரத்தை கேட்கிறோம். ஏன் சொல்றோம்னா, ஞானிகள் சாமானியமாக ஒரு இடத்துல பிறக்கிறது கிடையாது. பிராச்சீனா சீர்ண புண்ணியோச்சய சதுரதரகா சாரதகா சாருஜித்தான்னு திருவிக்கிரம பண்டிதாச்சாரியார் சொல்றாருனால், பிராச்சீன காலத்துல எத்தனையோ ஜன்மாதிகளை பண்ண புண்ணியங்களுடைய பலன் இந்த ஜென்மங்களையும் நம்மாத்து குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக பிறக்கணும், பிறந்த குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக வளரணும், தபசு பண்ணணும். அப்போ கலியுகத்துல தபசு பண்றது சாத்தியமானால் கலியுகத்துல சுலபமான மார்க்கத்துல எத்தனையோ வழிகளை வச்சிருக்கார். பகவானுடைய நாம சங்கீர்த்தனம் இத்தாதி, காயத்ரி ஜபம், கிருஷ்ண ஜபம் முதலான அனுஷ்டானங்களை பண்றதுனாலே அது பெரிய தபசாகிறது. அது பண்றதுனாலே நம்மாத்து குழந்தைகள் நம்மாத்துல நல்ல சத்சந்தான பாக்கியமாகும், பிறந்த குழந்தைகள் தர்ம மார்க்கத்துல இருப்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் சொல்றோம். இன்னொன்னு, அவர் 30 வயசு, அவருக்கு 30 வயசு இருந்த நேரத்துல மலக்கேட்டாவிலே அவர் சாதுர்மாசிய விரதம் அனுஷ்டானம் பண்றார். அப்போ அவர் சங்கல்பமாம், ஒரு வருஷம் பூர்த்தியாக டீகாச்சாரியாருடைய சன்னிதானத்துல நியாயசுதா அனுவாத மங்களம் அப்படின்னு எல்லாம் பார்த்தாலாம். சின்ன பாலகன் என்ன வந்து பண்ண போறான், நியாயசுதா அனுவாதம் எப்படி பண்ண போறான்னு பார்த்தால் எல்லாரும் திரைக்கடைந்து அங்கங்க அந்த காலத்துல இவ்வளவு வசதி கிடையில, பாய் மரத்தட்டிய அவர்களே படகனை கட்டிண்டு பண்ணிட்டு தோணியில வந்து அத்தனை பேரும் சேர்ந்தாங்களாம். அத்தனை பேரையும் ஆச்சரியப்படத்தக்க வகையிலே ஸ்ரீமன் நியாயசுதா அனுவாதத்தை சின்ன வயசிலே பண்ணி காமிச்ச மகனியர் சத்யபிரமோத தீர்த்தர்னு பாக்குறோம். ஏன்னால் அவருடைய மகிமை அவருடைய குரு பரம்பருடைய மகிமைங்கிறோம். சத்யநாமக பரமாத்மா ஸ்ரீஹரியினுடைய அனுகிரகத்தினாலே, சத்ய தியானருடைய ஆசியினாலே, ஏன்னா சத்ய தியான தீர்த்தரத்துல விசேஷமாக படித்தவர் சத்யா பிரக்ஞர், சத்யா பிக்ஞருடைய அவருடைய அனுகிரகத்தினாலே சத்ய பிரமோத தீர்த்தராக அவரே அவர் சன்னியாசாசிரமம் வைத்திருந்து பீட்டாதீஸ்வராக அலங்காரம் பண்ணி நமக்கு Satyatma Teertharuங்கிற குருவை கொடுத்த மகனீயர் சத்யபிரமோத தீர்த்தர் அப்படின்னு அவருடைய மகிமையை கொண்டாடணும். ஏன்னா அவர் இன்னும் சொல்ல போனால் அவர் ஒரு சில சில மகிமைகளை சொல்றோம். ஸ்ரீசைலத்திற்கு யாத்திரை மார்க்கமா போயிட்டு இருந்தாராம். யாத்திரை போயிட்டா தேவர் பெட்டிகள் எல்லாம் சம்ஸ்தான மூல விக்கிரகங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு இருக்கார். அந்த காலத்திலே குதிரை மேலே இல்ல பல்லக்கு மேலே உட்கார்ந்துட்டு போகிறது வழக்கம். போயிட்டு போது இந்த காலத்து மாதிரி வசதிகள் கிடையாது. 1940ஸ்ல இருந்து 90s வரைக்கும் இருந்த மகனீயர் காடுல போனோம்னால் ஒரு இடத்துல காட்டு மிருகங்கள் அதிகம், ஒரு புலியே வந்திருக்கு. அந்த இடத்துல போகணும், பிரயாண மார்க்கத்திலே புலி வந்திருக்கு. சிஷ்யர்கள் எல்லாம் கொஞ்சம் பயந்து புலி வந்து பதுங்கிறது. சிஷ்யர்கள் எல்லாம் நடுங்கி இருக்கிற நேரத்துல சத்யபிரமோத தீர்த்தர் கிஞ்சித்தும் விசாரம் இல்லை, நடுக்கம் இல்லை, சஞ்சலம் இல்லை. ஸ்ரீஹரி நரஹரி நமஸ்காரம் பண்ணி தியானம் பண்ணார். அந்த புலி சாந்தமாகி இவரை நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த இடத்தை விட்டு போட்டான். எப்பேற்பட்ட மகிமை கலியுகத்துல சமீப காலத்திலே ஸ்ரீமத் ஆச்சாரியர் காமிச்சிருக்கார். அப்பேற்பட்ட மகிமைகளை காட்டிலே அவர் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்த போது புலியை தானே விரட்டியிருக்கார், சிஷ்யர்கள் மூலமாக விரட்டியிருக்கார். சுமத்வஜி அத்தியாதி காவிய கிரந்தங்களை கேட்டோம்னா சத்யபிரமோதர் சமீப காலத்தில் அப்பேற்பட்ட மகிமைகளை பண்ணி காமிச்சிருக்காருன்னு பாக்குறோம். காசியிலே வாக்கியார்த்தங்கள் பண்ணி, காசியிலே 40 வயசு அவருக்கு. அந்த நேரத்துல 40 வயசுல எத்தனையோ பண்டிதர்கள், அத்வைத விசிஷ்டாத்வைத பண்டிதர்கள் உட்கார்ந்து இருக்கிற அந்த நேரத்துல வாக்கியார்த்தங்களை பற்றி மத்வமத சித்தாந்தத்தை விசேஷமாக அங்க பாட்ட பிரவச்சனைகளை பண்ண மகனீயர் சத்யபிரமோத தீர்த்தர். மதுரிகாசிரமத்திற்கு அவர் மதுரையிலே யாத்திரை பண்ற நேரத்திலே 50 மைல் தூரம் பாத யாத்திரையாகவே போனாராம். 50 மைல் தூரம் பாத யாத்திரையாக பதரிக்கு போய் அந்த பதரி கஷேத்திரம் மத்வாச்சாரியார் விசேஷமாக ஸ்ரீ வேதவியாசரை தரிசனம் பண்ணணும்னு போன நேரத்துல பெரியவாளை பார்க்கும்போது ஏதோ ஒன்று கொண்டு போகணும், வெறுங்கையில போகக்கூடாது. மத்வாச்சாரியார் என்ன கொண்டு போகலாம்? ஸ்வீட் கொண்டு போனாரா இல்ல படங்களை கொண்டு போனாரா? வேதவியாசருக்கு அதெல்லாம் தேவையில்லை, கிரந்தங்கள் வேண்டும். அப்ப என்ன பண்ணணும்னா வேதவியாசார் ரச்சனை பண்ண மகாபாரத கிரந்தத்துல இருக்கக்கூடிய கீதைக்கு தப்பான அர்த்தத்தை கொடுத்துட்டார். அதுக்கு சரியான அர்த்தத்தை கொடுக்கணும். கீதா பாஷ்யத்தை ரச்சனை பண்ணி அதில் போய் சமர்ப்பணம் பண்றார். முதல் தடவை பதரி யாத்திரை போகும்போது அப்பேற்பட்ட பதரிகாசிரம பதரிக்கு யாத்திரை பண்ண Satyapramoda Teertharu அந்த பதரியிலே முழுவதுமான அங்கேயே இருந்து கீதா பாஷ்யத்திற்கான பிரவச்சனங்களை பண்ணி மங்களம் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லி மத்வாச்சாரியார் அனுகிரகத்திற்கு பாத்திரானவர் சத்யபிரமோத தீர்த்தர்னு அவர் சரித்திரத்துல பார்த்துட்டு இருக்கோம். அவர் தன்னுடைய சாதுர்மாசியத்தை ஒரு தடவை விஜயதாசர் இருக்கக்கூடிய கஷேத்திரம் அந்த சீக்லபர்வி கஷேத்திரத்துல இருக்கார். சுவாமிகள் தன்னுடைய இரண்டாவது சாதுர்மாசத்தை விஜயதாசருடைய சன்னதியானம் இருக்கக்கூடிய அந்த துங்கபத்ரா நதி தீரத்திலே சீக்லபரவியிலே பண்ணிட்டு இருந்தார். பண்ணிட்ட நேரத்துல தினப்படியாக ஸ்நானம், அந்த ஸ்நானத்திற்கு துங்கபத்ரா நதிக்கே போவார் சுவாமிகள் Satyapramoda Teertharu. போயின்ற நேரத்தில் சிஷ்யர்கள் எல்லாம் அங்க போகும்போது அங்கே அவர் தினப்படியாக பண்ணக்கூடிய அந்த ஸ்நானத்தினோட அங்கே அந்த தண்ட தீர்த்தத்தினுடைய புரோக்ஷனை எல்லாருக்கும் பண்ணி வச்சுட்டு இருப்பார். அப்படி பண்ணும்போது ஒரு நாள் அங்க அதிகப்படியான வெள்ளம், துங்கபத்ரா நதி அந்தந்த காலத்துல மழை காலத்துல பார்த்தோம்னா நிறைய வெள்ளம் வரும். அந்த நேரத்துல திடீர்னு அவர் எதிர்பார்க்காத விதமாக தண்டமானது அந்த ஜலத்துல அடிச்சுட்டு போயிடும். தண்டமானது அடிச்சுட்டு போன நேரத்துல சுவாமிகளானவர் சன்னியாசிகள் பீட்டாதீஸ்வரர்கள் தண்டம் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அன்னைக்கான பூஜை தீர்த்த ஸ்வீகாரம் பண்ணிட்டு அன்ன ஆகாரம் எடுத்துக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு கிரமம் அது. அது சாஸ்திரம், அது வந்து அந்த கிரமம், அதை மீற முடியாது. எல்லாரும் ரொம்ப விசாரம் பண்றா, ஜலத்துக்குள்ள எல்லா சிஷ்யர்களும் குதிச்சுட்டா நீச்சல் அடிக்கிறார் சுவாமிகள். அந்த எப்பேற்பட்ட ஸ்திதியிலையும் எந்த விசாரம் இல்லை, நேரா கரைக்கு வர்றார். வந்து உட்கார்ந்து தியானத்துல உட்கார்ந்துட்டார். தியானத்துல உட்கார்ந்து ராமச்சந்திரமூர்த்தியும் மத்வாச்சாரியாரையும் தியானம் பண்ணிட்டே இருந்தால் சுவாமிகளுக்கு அந்த நேரத்துல அப்ரோக்ஷியான அவருக்கு சூச்சனையாகிறது, ಯಾತಕಪ್ಪ ಅಲ್ಲಿ ಉಳುಕತಾದ್ರಿ, ನಾ ಹೇಳುವ ಜಾಗದಲ್ಲಿ ನೋಡಿ, அவ்வளவு ஜலம் ஓடிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட விஸ்தாரமான நதி இருக்கிற இடத்துல அவர் சொல்றாராம், குறிப்பிட்ட ஒரு இடத்துல போய் பாருங்கப்பா, அங்க கீழே அந்த தண்டம் இருக்குன்னு. என்ன உள்ள போய் என்ன நிலத்துக்கடியில என்ன கேமரா வச்சு பார்த்தாரா? கேமராவுக்கெல்லாம் மேல கேமரா பகவானோட அந்த ஞானிகளுடைய அபரோக்ஷ ஞானம், அந்த தியானத்துல அவர் உட்கார்ந்து இருந்தார். அந்த பண்ண அந்த ஜபத்துல பகவான் காமிச்சிருக்கார். அவர் எங்க சொன்னாரோ அதே இடம், கொஞ்சம் கூட மாறல, எங்க உள்ள போனால் அந்த தண்டம் இருந்தது. எப்பேற்பட்ட மகத்துவ, தன்னுடைய மகனிய மகத்துவத்தை தன்னுடைய அவதார காலத்திலே காமிச்சவர். திருப்பதி யாத்திரைக்கு போயிருக்கார். திருப்பதிக்கு போனால் விசேஷமாக சுவாமிகளுக்கு எப்போதும் அங்க விசேஷ மரியாதை உண்டு. அது பகவானுக்கு நேரடியாக உள்ள போய் பகவானை ஸ்ரீனிவாசனை தரிசனம் பண்ண வச்சு அங்க பகவானுக்கு நைவேத்திய ஆராதனைகளை பண்ணக்கூடிய பாக்கியத்தை நம்ம உத்தராதி மடாதீஸ்வரர்களுக்கு கொடுத்திருக்காரு அங்க தேவஸ்தானத்துல.
அப்போ திருப்பதி ஸ்ரீனிவாசனை உள்ளே போய் அவருடைய கர்ப்ப கிரகத்திலேயே தரிசனம் பண்றார். அங்க நைவேத்தியம் பண்ணணும், மங்களாரத்தி பண்ணணும்னு பார்த்தால் கொஞ்சம் காலம் எப்பவுமே நம்மளுக்கு லிமிட்டடா தான் கொடுப்பாங்க. அந்த நேரத்திலே சுவாமிகள் அங்க சத்யபிரமோத தீர்த்தர் சிஷ்யர்களை கேட்கிறான், கல்கண்டு தொக்கன் மத்தியாந்த சக்கரை கல்கண்டு நைவேத்தியம் பண்ணணும்னு பார்த்தா சிஷ்யர்கள் என்ன ஆயிடுத்துனால் ஏதோ உள்ள வரக்கூடிய அவசரத்துல மறந்து வச்சுட்டு வந்துட்டான். மறந்து வச்சுட்டு வந்துட்டா அவர்களுக்கெல்லாம் ஒரே டென்ஷன் ஆயிடுத்து, படபடப்பாயிடுத்து. சுவாமிகள் வந்திருக்கார், இப்பேற்பட்ட பாக்கியம் கிடைச்சிருக்கிற ஒரு சந்தர்ப்பம், ஸ்ரீனிவாசனுக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடிய நேரத்துல கல்கண்டு வச்சுட்டு வந்துட்டோமே, தட்டோட கொண்டு வரலையே அப்படின்னால் அந்த நேரத்திலே அங்கிருந்த விசிஷ்டாத்வைத ஸ்ரீ வைஷ்ணவா ஒரு மாமா வந்தாராம். அங்க ஸ்ரீனிவாசன் அங்க எப்படி மூணு நாமம் போட்டுட்டு இருக்கானோ அதே ரூபத்துல வந்திருக்கார். வந்து தட்டு நிறைய கல்கண்டு எடுத்துட்டு வந்தார். எங்கிருந்து வந்தார், எப்படி வந்தாருன்னு தெரியல. கொடுத்திருக்கார் சத்யபிரமோதத்திற்கு. சுவாமி ஆச்சாரியர் நைவேத்தியம் பண்ணலாம் இங்க அப்படின்னு, பண்ணட்டும், நிக்க வேண்டாம், நாங்க எங்களுடைய சன்னிதானத்திலேயே கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம். கொடுத்து போனே சுவாமிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த க்ஷணம் அங்கே நைவேத்தியம் பண்றார், மங்களாரத்தி பண்றார். பண்ண நேரத்திலே சிஷ்யர்கிட்ட சொன்னாராம், அது யாரப்பா வந்தவர், அந்த அவருக்கு நாம் விசேஷமாக அனுகிரகம் பண்ணணும், அவர் அழைச்சிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்றார். அவர் வந்து கொடுத்தவர் காண அந்த இடத்துல. திருப்பி அதுக்கப்புறமாக எல்லாம் தேடுறாராம். டிடிடி தேவஸ்தானத்துல எங்க விசாரிச்சாலும் அந்த மாதிரி ஒருவர் அந்த தேவஸ்தானத்துல வேலையே பண்ணல, வேலையே பண்ணல. நான் சாட்சா ஸ்ரீனிவாசனே தன்னுடைய நைவேத்தியத்திற்காக சத்யபிரமோத கரகமலத்தினாலே நைவேத்தியத்தை ஸ்வீகாரம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு அவர் ஸ்ரீனிவாசனே இங்க வந்திருக்கார் அப்படிங்கிற சூச்சனை ஆகி சத்யபிரமோதத்தை இன்னைக்கும் அந்த கல்கண்டு நைவேத்தியத்திற்கு கொடுத்த தட்டை ஸ்ரீமடத்துல வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கார். அந்த தட்டுனாலே ஆராதனைகள் நடந்துட்டு இருக்குன்னு அவர் சரித்திரத்துல கேட்கிறோம். அதே போல ஸ்ரீமுஷ்ண கஷேத்திரம் இன்னைக்கு வரைக்கும் அந்த பரம்பரை, அந்த ஒரு வழக்கம் உண்டு. ஸ்ரீமுஷ்ண கஷேத்திரத்திலே பூவராக சுவாமியினுடைய மூர்த்தியே அங்கே உத்தராதி மடத்துக்கு வந்து ஸ்ரீ மூலராமர் திக்விஜயராமர் பூஜை பண்ற நேரத்திலே அங்க ஸ்ரீமுஷ்ண வராகமூர்த்திக்கும் சேர்த்து ஆராதனை பண்ணக்கூடிய பாக்கியம் சத்யபிரமோத தீர்த்தர் காலத்திலே இருந்தது. அவரும் அப்பேற்பட்ட ஆராதனைகள் பண்ணி காமிச்சிருக்காருன்னு சொல்லி கேட்கிறோம். அதே போல நம்ம சுவாமிகளுக்கு பெயர் என்னன்னா மழை வர வைக்கக்கூடிய சுவாமிகள்னே பெயரா. மழை பருவ வர பரல கெடுவந்தா குருகுழு ಅಂತ. அவர் பெடகாவின்னு சொல்லக்கூடிய ஜில்லா, அங்கே ஆதனி தாலுகான்னு சொல்றோம். வந்து சத்தி கிராமம், கிருஷ்ணா நதி தீரம் அது. அந்த நேரத்துல எத்தனையோ வருஷங்கள் மழையே இல்லை, பஞ்சம், மழை பஞ்சம் இருக்கு, விவசாயிகள் எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்காரு, அக்ரிகல்ச்சரே இல்லை அங்க அந்த இடத்துல. அப்ப எல்லாரும் வேண்டுனாலும் சுவாமிகள் அங்கே உள்ள வந்து பிரவேசம் பண்ணிட்டு போனா போதுமே, ராமருடைய பூஜா பெட்டிகளுடைய சுவாமிகள் அங்க வந்தார், அவருடைய பாதஸ்பர்ஷம் பட்டா போதுமே அப்படின்னு சொல்லி மலைக்கேட்டா உற்சவத்திற்கு சுவாமிகள் வந்திருக்கார். ஆராதனை எல்லாம் விசேஷமாக முடிஞ்சிருக்கு. ஆராதனைகளை முடிச்சிட்டு இங்க சுவாமிகள் தன்னுடைய சிஷ்யர்கள் மேல இருக்கிற காருண்யத்தினால கண்டிப்பாக வர்றேன் அப்படின்னு சொல்லி வந்தாராம். அவர் என்னைக்கு வந்தாரோ மத்தியானம் பூஜைகளை முடிச்சிட்டு அங்கிருந்து கிளம்புறார், சாயங்காலம் இங்க வர்றார். அந்த கிராமத்துல நுழைஞ்சால் சாயங்காலை அடைமழை, அத்தனை வருஷம் பெய்யாத மழை அன்னைக்கு விடாமல் பெஞ்சு அன்னைக்கு அந்த விடாத அடைமழை பெய்ய வச்சு அன்றையிலிருந்து விசேஷமாக சுபிட்சமாக அந்த கிராமமே மாறுச்சு அப்படின்னு மாறியதுன்னு சொல்லி கேட்டிருக்கோம் அவர் கதையில, சரித்திரத்திலே. அதே போல அவர் கோதாவரி நதி தீரத்திலே சாத்துர்மாசியம் அனுஷ்டானம் பண்ணிட்டு இருந்தார். கோதாவரி நதி தீரத்திலே சாத்துர்மாசியம் ஒரு தடவை சொன்னி கிராமம்னு சொல்லி அந்த கிராமத்துல சாதுர்மாசியம். அப்ப பாருங்க, சுவாமிகளுக்கு ஒரு சங்கல்பமா பகவானுக்கு கந்த சமர்ப்பணம் பண்ணணும். தினப்படியாக பூஜையிலே கந்தம் சமர்ப்பணம் பண்றோம். கந்தத்தை அரைக்கக்கூடிய சிஷ்யன் தனியாக இருக்கார். அவர்கிட்ட சொல்லாராம், ஸ்வர்ண நாணயம் ஒண்ணு கொடுக்கிறார், ஸ்வர்ண காசு. அந்த தங்கத்தினால நாணயத்தை கொடுத்து சொன்னாராம், இன்றையிலிருந்து இந்த சாதுர்மாசியம் பூர்த்தியாக கந்தத்தினோட இந்த தங்கத்தையும் சேர்த்து அரைக்கணும் அப்பா. ராமனுக்கு தினப்படியாக கந்தத்தினோட கந்தம் ஸ்வர்ணத்தோட கலந்து பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த சிஷ்யர் தினப்படியாக அங்க அந்த காசை சேர்க்கிறான் சேர்க்கிறான் சேர்த்து அதன்படியாக சமர்ப்பணம் பண்றார். அவருடைய சிஷ்யர் அந்த சாதுர்மாசியம் முடியும் போது அந்த தங்கமும் கரைஞ்சிருது. அப்பேற்பட்ட ஒரு பகவானுக்கு காணிக்கையை சமர்ப்பணம் பண்றார். முடிச்சுட்டு கிளம்பணும்னால் அவருக்கு அதே கோதாவரி தீரத்திலே ஸ்வர்ணத்தினாலான கோபாலகிருஷ்ணமூர்த்தி சுவாமிகளுக்கு கிடைக்கிறது. பாருங்க, பகவானுக்கு அக்ஷயம் கர்மயஸ்மின் பரே சமர்ப்பிதம் பிரக்ஷயம் யாந்தி துக்காணியன் நாமதः அக்ஷரோ யோஜனா சர்வதைவாமிருதா குச்சிகம் யஸ்ய விஸ்வம் சதா ஜாதிகம். மத்வாச்சாரியார் சொல்றார், பகவானுக்கு என்ன சமர்ப்பணம் பண்றோமோ மரளி தரக பசுதலு கொட்டுத அனந்த மடிமாடி, என்ன கொடுக்கிறோமோ அனந்தமா கொடுக்கிறார். அந்த ஒரு காசை வச்சு 4 மாசங்கள் அரைச்சு பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணால் கோபாலகிருஷ்ண மூர்த்தியை ஸ்வர்ணத்துல பகவான் அவருக்கு பிரசாதமாக கொடுத்திருக்காருன்னு சொல்லி அவர் சரித்திரத்துல பாக்குறோம். அதே போல அவர் சொல்லியிருந்த மடமட பேதங்களில் அந்த காலத்துல இருந்த அந்த வித்தியாசமான அபிப்பிராயங்களை சரி பண்றதுக்காக அவர் என்ன பண்றார், ஒரு மாநாடு மாதிரி ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்றார். எப்படின்னா எல்லா மடாதீஷர்களும் வரணும், வியாசராஜ மடாதீஷர், ராகவேந்திர மடாதீஷர் இவரும் சேர்ந்து அந்த இடத்துல ஒரு சத்காரியத்தை பண்றதுனாலே அவர்கள் மடமடத்தில் இருக்கக்கூடிய ஐக்கியமத்துவம் வளரும் அப்படின்னு சொல்லி முதல் தரையாக பண்ணி காமிச்ச மகனியர் நம்ம சத்யபிரமோத தீர்த்தர். நீ கூட அந்த போட்டோஸ் பார்க்கலாம், 3 பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய போட்டோஸ் எல்லாம் கிடைக்கிறது. அபூர்வமான அந்த போட்டோஸ் எல்லாம் கிடைக்கிறது. அப்பேற்பட்ட காரியத்தை பண்ணவர் அவர் அப்படின்னு பார்க்கிறோம். அதே போல ஒரு தடவை வைர மண்டபம் ஹொஸ்பேட்டையில அவர் மடத்துல இருக்கும்போது வைர வஜ்ர மண்டபா, ராமனுக்கு பூஜை பண்ணக்கூடிய வஜ்ர மண்டபம் திருட்டு போயிடுது. வஜ்ர மண்டபம் திருட்டு போயிடுறது. இனிமே என்ன பண்றதுன்னு தெரியல. இவர் போலீஸ, சிபிஐ, சிஐடி எல்லாம் எதுவும் பாக்குறது இல்லை. நமக்கு இருக்கிற எல்லா சிஐடியும் ஆஞ்சநேயர் சீதாவை பார்த்து கொண்டு வந்து கொடுத்தவர். நம்ம முக்கிய பிராணன் இருக்கும்போது யாரை தேடணும்? முக்கிய பிராணனுடைய கிரந்தங்கள், அவருடைய சிஷ்யரான டீகாச்சாரியாருடைய ஸ்ரீமன் நியாய சுதாயை படித்தால் சுபிக்ஷ மழை பெய்யும் ஸ்ரீயப்பத்தியேன்னு ஸ்ரீபாத ஆச்சாரியாருடைய அவருடைய டீகாச்சாரியார் தன்னுடைய கிரந்தத்திலே ஆரம்பிச்சிருக்காருனால் அந்த கிரந்தங்களை படிக்கிறதுனாலே லட்சுமி கடாட்சம் வேற யார் பின்னால போகணும்? நியாயசுதா பாராயணத்தை அகண்டமாக பண்ணாராம். நியாயசுதா பாராயணத்தை அகண்டமாக பண்ணிட்டு இருந்தால் திருட்டு போன வைர மண்டபம் தானாவே வந்துதான். யாராலையும் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்த திருட்டு போன வஜ்ர மண்டபம் தானாக வந்து சேர்ந்தது. எப்படின்னா நியாயசுதா பாராயண பலனினாலேன்னு சொல்லி அதனுடைய மகிமையை காமிச்ச மகனியர் Satyapramoda Teertharu அப்படின்னு பாக்குறோம். அதே போல ஸ்ரீரங்கத்துல அதே போல சொன்னோம் மழை வைக்கக்கூடிய மகனியர்னு. ஸ்ரீரங்கத்துல சப்த பிரகாரம் ஒரு தடவை சப்த பிரகாரத்துல பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கார் சுவாமிகள். சத்யபிரமோத தீர்த்தம் பண்ணிட்டு இருக்கும் போது மூன்றாவது மூன்றாவது பிராகாரம் பிரதட்சணை நடந்துட்டு இருக்கு. மூன்றாவது பிராகாரத்துல பிரதட்சணை பண்ணும்போது விசேஷமாக வருண தேவதையை பிரார்த்தனை பண்றார். வருணாந்தர்யாமியான மச்சரூபி பரமாத்மாவை அங்கே சுவாமிகள் ஸ்மரிக்கிறார், ஜபம் பண்றார். அவர் அந்த நேரத்திலே அது வரைக்கும் வெயில் அடிச்சுட்டு இருந்த அந்த ஒரு நேரத்திலே மூன்றாவது பிராகாரம் வரைக்கும் மழைக்கான அடையாளமே இல்லை. அவர் எந்த ஒரு க்ஷணத்துல வருண பகவானை ஜபம் பண்ணி அந்த ஸ்மரணை பண்றாலோ மூன்றாவது பிராகாரத்துல ஸ்மரணை பண்ண மாத்திரத்திலே மழை பெய்துதான். அந்த பிராகாரத்திலே மழை பெய்ய வச்சு அப்பேற்பட்ட மகிமையை காமிச்சிருக்கார் Satyapramoda Teertharu அப்படின்னு சொல்றோம். அதே போல அவருடைய சிஷ்யர் தங்கூர் உச்சாச்சாரியார்னு சொல்றவர், அவருக்கு முதல்ல என்ன ஆயிடுச்சுன்னா அவருடைய புத்திரிக்கு இந்த பேய்கள், அந்த பேய் பூத்த காட்டம்னு சொல்றமே, பேய் பிடிச்சதனுடைய அறிகுறி தெரிஞ்சது. ஏதோ அவருடைய நடவடிக்கை சரியில்லை. பார்த்தார், யார்கிட்டையும் போக வேண்டாம், சத்யபிரமோதனுடைய குருவிட்ட போனா போதும். குருவிடத்துல வர்றார், குருவிடத்துல பிரார்த்தனை பண்றார். குரு ஒன்னும் பண்ணல, பகவானுக்கு நைவேத்தியம் பண்ண பிரசாதம் தீர்த்தம் அதை கொடுத்துட்டே இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி அவருக்கு சூச்சனையாச்சாம். இந்த புத்திரிக்கு முக்கியமாக அந்த அவருடைய தகப்பனாருக்கு சர்வமூல கிரந்தங்களும் பாராயணம் பண்றது திருப்தியாகும். அந்த உள்ள இருந்த ஜீவனுக்கு சர்வமூல கிரந்தங்களுடைய பாராயண சவரம் வேணும்னு அந்த அவர் தேகத்துல நுழைஞ்சிருந்தாராம். அதை தெரிஞ்சுட்டு விசேஷமாக ஸ்ரீமடத்திலே அவர் புத்திர தகப்பனார் மூலமாகவே சர்வமூல கிரந்தங்களை பாராயணம் பண்ண நேரத்திலேயே அந்த உள்ள ஆவேசமான அந்த பேயானது வெளியே போயிடுதான். சர்வமூல கிரந்தங்களுடைய பாராயணுடைய மகத்துவத்தை விசேஷமாக காமிச்ச மகனீயர் Satyapramoda Teertharu அப்படின்னு சொல்லி கேட்கிறோம். அதே போல அவர் அபிநவ சத்யத்தியான தீர்த்தருன்னே அவருக்கு பெயர். ஏன்னா சத்யத்தியான தீர்த்தர் பார்த்திருக்கோம், அவருடைய சிஷ்யர்கள் மூலமாக அங்க பிட்சை பண்ணணும்னால் ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணறுல உப்பு தண்ணி, அங்க மூலராமனுக்கும் உப்பு தண்ணியில நைவேத்தியமா அப்படின்னா சத்யத்தியான தீர்த்தர் வந்தாராம். ஒரு தடவை எட்டி பார்த்துட்டு போனார். அடுத்த நாள் இருந்து அந்த ஜலம் அத்தனை வருஷமாக உப்பாக இருந்த ஜலம் இனிப்பு ஜலமாக மாறி இருக்குன்னு சொல்லி கேட்கிறோம். அதே போல மகிமையை காமிச்சவர் Satyapramoda Teertharu. கசப்பாக இருந்த ஒரு ஜலத்தை தன்னுடைய சிஷ்யனுக்காக அந்த ஜலத்திலே பூஜை பண்ணணும்னால் அதை இனிப்பாக மாத்தி காமிச்சு பூஜை பண்ணியிருக்கார். அந்த அபிநவ சத்யத்தியானரும் இங்க இருக்கார், சத்யத்தியானரும் இங்க இருக்கார். நம்ம எப்பேற்பட்ட பாக்கியம் வரணும் மடிப்பாக்கத்துல சத்யத்தியானர், சத்யஜானர், சத்யபிரமோத தீர்த்தருடைய மிருத்திகா பிருந்தாவனத்துல நாம இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்கோம். அதே போல அவருடைய இருந்த காலத்துல மந்திராட்சதை எவ்வளவு யாருக்கெல்லாம் கொடுத்திருக்காரோ, Satyatma தீர்த்தருடைய மகிமை கேட்கிறோம்னா அவருடைய குரு மகிமை எப்படின்னா மந்திராட்சதை கொடுத்து அவர் தலைமையில கை வச்சா நடக்காததே இல்லை. அப்பேற்பட்ட பலனை எல்லோருக்கும் கொடுத்து அனுகிரகம் பண்ணியிருக்கார். தத்தமுத்ரா தாரணத்தினுடைய மகிமையை விசேஷமாக காமிச்சவர் அவர். அதனாலதான் அவர் ஆரம்பிச்சு அந்த மகிமையை காமிச்சத்தினுடைய மகத்துவம் இன்னைக்கு 40,000 50,000 பேர் பெங்களூர்ல அவர்கிட்ட தத்தமுத்ரா தாரணம் பண்ணிட்டு இருந்தார். இன்னைக்கு 1,00,000 பேர். இப்ப ஆப்பே வந்துருத்தது. ரிஜிஸ்ட்ரேஷன் திருப்பதிக்கு எப்படி தரிசனத்துக்கு புக் பண்றோமோ தத்தமுத்ரா தாரணத்துக்கு சுவாமி இடத்துக்கு புக் பண்ற லெவலுக்கு இன்னைக்கு எது இருக்குன்னா அதனுடைய மகத்துவம் அந்த அளவு எல்லாருக்கும் ரீச் ஆயிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறோம்.
சப்தமுத்ராதாரணம் மூலமாக எத்தனையோ கஷ்டங்களை பரிகாரம் பண்ணி வச்சவர் Satyapramoda Teertharu அப்படின்னு பார்க்கிறோம். அதே போல ஹரித்வாரா, எரகோடா அப்படி மகிஷி கஷேத்திரங்களிலே காஷ்ட மௌனம், மௌனத்தை வச்சு அவர் சமர்ப்பணம் பண்ணியிருக்கார். மௌன விரதங்களை அனுஷ்டானம் பண்ணியிருக்கார். சத்யாத்ம தீர்த்தர் பதரியிலே பண்ணார்னு சொல்லி அவர் சரித்திரத்துல கேட்கணும். அவர் குரு அப்பேற்பட்ட காஷ்ட மௌனம் ஏன்னால் முதலிலே பண்ணி காமிச்சவர் மத்வாச்சாரியார். 48 நாட்கள் பதரியிலே காஷ்ட மௌனம் உபவாசம் ரெண்டும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேதவியாசரை போய் மேல்பதிரியில தரிசனம் பண்ணாருன்னா அவர் பரம்பரையில வந்த Satyapramoda Teertharu மகிஷ் சத்திரத்திலே, ஹரித்வாரிலே, எரகோடா கஷேத்திரத்திலே எல்லாம் காஷ்ட மௌனங்களை அவர் அனுசரித்து அங்கே சமர்ப்பணம் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதே போல வாதிராஜருடைய பஞ்ச பிருந்தாவனம் சொல்லியிருந்தோம். பஞ்ச பிருந்தாவன சன்னிதானத்திலே 5 கிரந்தங்கள் சமர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யுக்தி மல்லிகா, மகாபாரத தாத்பரிய நிர்ணயா, பாவ பிரகாஷிகா, தத்துவ நிர்ணயா, தத்துவ சஞ்ஞானா, தர்க்க சங்கிரகான்னு சொல்லி அந்த கிரந்தங்களுடைய பாடங்கள் பிரவச்சனம் விசேஷமாக அங்க பண்ணி அந்த 5 பிருந்தங்கள் இருக்கக்கூடிய அந்த சேத்துல 5 கிரந்தங்களை பிரவச்சனம் பண்ண மகனீயர். அதே போல பகவானுக்கு வைர கிரீடங்களை சமர்ப்பணம் பண்ணியிருக்கார். வீரராமர், வம்சராமர், பிரசன்ன விட்டலா, மூலராம, திக்விஜயராம தேவதைகளுக்கு வைர கிரீடங்கள், வஜ்ர கிரீடங்களை சமர்ப்பணம் பண்ண மகனீயர் Satyapramoda Teertharu. இன்னும் சொல்ல போனால் ஒரு தடவை பெங்களூரிலே அவர் பிரவச்சனம் பண்ணாராம். ராமாயண நவராத்திரி உற்சவ காலம், ராமாயணா அப்படின்னு சப்ஜெக்ட் கொடுத்திருந்தா அவருக்கு. அவர் சப்ஜெக்டை தாண்டல. என்ன பண்ணாருன்னா ராமாயணாவே பேசினாரு. என்னன்னா ராமாயணாங்கிற அந்த கிரந்தத்தினுடைய பெயரிலேயே ராமாயணத்தினுடைய முழு கதையும் அக்ஷர அக்ஷரத்துல விவரித்து சொன்னாராம். அதனுடைய மகத்துவம் இன்னைக்கு அவருடைய சிஷ்யரான நம்ம குருவான சத்யாத்ம தீர்த்தர் அக்ஷர அக்ஷரத்திற்கு பகவானுடைய கிரந்தங்களை நம் பிரவச்சனம் பண்ண கேட்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்குனால் அவருடைய குரு Satyapramoda Teertharu அப்பேற்பட்ட காரியங்களை பண்ணி காமிச்சிருக்காருன்னு பாக்குறோம். அதே போல சத்திய நிதி தீர்த்தருடைய பிருந்தாவனம் ஒரு தடவை ஜலத்துல இருந்தது. கிருஷ்ணா நதி தீரத்துல அங்கே டேம் கட்டிட்டு இருக்காங்க போது அந்த ஜலத்துக்குள்ளே போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்த போது அதை தியானத்துல அமர்ந்து குருவனுடைய ஆக்ஞையை வாங்கிட்டு அந்த பிருந்தாவனத்தை எடுத்து மீண்டும் அவர் கர்னூரிலே நிர்மாணம் பண்ணக்கூடிய பெரிய காரியத்தை பண்ணியிருக்கார் Satyapramoda Teertharu. அதே போல ஒரு தடவை ஒரு பிட்சைக்கு போயிருந்தாராம். ரொம்ப ஏழ்மை அவர், புவர் ஃபேமிலி அவர். பிட்சைக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கார். பார்த்தால் எங்குமே Uttaradhi Mutt சுவாமிகளுடைய பூஜையினால இன்னைக்கும் பார்க்கிறோம் லட்ச லட்ச ஜனங்கள் சேர்ந்துருவாங்க. அந்த சிஷ்யர் என்ன பண்ணியிருக்கார், சின்ன எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொஞ்சம் ஜனங்களுக்கு மட்டும் சமையல் பண்ணிட்டார். அவருக்கு வந்த கூட்டத்தை பார்த்து பயம் வந்துருது. இத்தனை பேருக்கும் அன்னம் போடாம இருக்க முடியாது, பந்தி வஞ்சனை பண்ண முடியாது, என்ன பண்றது? குருகளுக்கு விஷயம் போச்சு. குருகள் பூஜையை முடிச்ச அப்புறம் வந்தார். சமையல் கட்டு பக்கம் வந்து பார்த்துட்டு அன்னாதி பதார்த்தம் எல்லா நைவேத்திய பதார்த்தங்களையும் பார்த்தாராம். ஒரு தடவை அவர் அந்த தரிசன மாத்திரத்திலேயே பகவானை ஒரு தடவை அந்த நேரத்துல உட்கார்ந்து தியானம் பண்றா, தரிசனம் பண்றா. தரிசனம் பண்ணிட்டு எல்லாரையும் பொடுசப்பாங்க. எல்லாரையும் செய்து பொடுசறினால் அத்தனை கூட்டத்திற்கும் அட்சயமாக அன்னாதி பதார்த்தங்களை வளர்த்து காமிச்சவர் சத்யபிரமோத தீர்த்தர் அப்படின்னு அபரிமிதமான மகிமை சொல்லியிருந்தோம். 50 வருஷ காலங்கள் ஒரு தினமும் விடாமல் ராமனுடைய பூஜை சொன்னார். சில விக்னங்கள் வராது, சூத்தகம் விருத்தி போன்ற விக்னங்கள் வராது. நம்மளை போல கிரகஸ்தர்களுக்கு, லௌகிக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்க போல சன்னியாசிகளுக்கு கிடையாதுன்னு. ஆனால் ஜுவரம், காய்ச்சல், சளி வந்துடுமே, அது யாரை விடுறது? விஜயேந்திரருக்கே அப்பேற்பட்டது போது பிராரப்த கர்மான்னு தன்னுடைய காஷாய வஸ்திரத்துல ஜுவரத்தை டிரான்ஸ்பர் பண்ணி காமிச்சிருக்காருன்னு பார்த்தோம். இங்க சத்யபிரமோத தீர்த்தர் ஜுவரம் வந்தால் எந்த டாக்டர்கிட்டையும் போறது கிடையாது, பூஜையை நிறுத்துறதே கிடையாது. என்ன பண்ணுவாராம்? நரஹரியினுடைய பாதத்தை எடுத்து தன்னுடைய சிரசுல அப்படியே ஸ்பர்ஷம் பண்ணிட்டே இருந்து ஜபம் பண்ணார்னால் ஜுவரம் ஜல் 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 இறங்குமா. எப்படி விஜயேந்திரருக்கு சோடசபோக நரசிம்மாஷ்டகம் பண்ணால் விஷம் இறங்கிட்டோ, ஏனால் ஜுவரத்தை கண்ட்ரோல் பண்றவன் நரசிம்மன். ஏனால் ஜுவரகர ருத்ரதேவருடைய அந்தர்யாமியாக இருந்து ஜுவரகரம் பண்றவன் நரசிம்மன். அவரை ஸ்மரணை பண்ணி எவ்வளவு காய்ச்சல் சளி எது வந்தாலும் நரசிம்மருடைய தியானத்தினாலேயே அதை சரி பண்ணிட்டு ராமருடைய பூஜையை ஒரு நாள் விடாமல் தான் பிருந்தாவனத்தனாகக்கூடிய தினம் வரைக்கும் பூஜை ஆராதனைகளை பண்ணி பாட்ட பிரவச்சனங்களை பண்ணியிருக்காருன்னா அப்பேற்பட்ட மகனீயர். அதனால அப்பேற்பட்ட மகனீயர் சொல்லியிருந்தோம். சத்திய தர்ம தீர்த்தருடைய சன்னிதானத்திலே சாதுர்மாசியம் பண்றார். அங்குதான் அந்த கசப்பு நீரை இனிப்பாக்குனார்னு சொல்லி அவருடைய சரித்திரத்தை பிரக்ஞாச்சாரியார்னு சொல்லக்கூடிய தன்னுடைய மடத்தில் இருக்கக்கூடிய சிஷ்யர் அவருக்கு சன்னியாசாசிரமம் கொடுத்து Satyatma Teertharu அப்படின்னு சொல்லி அவரை பீடத்திலையும் அமர்த்தி அப்பேற்பட்ட 50 வருஷம் அவர் பண்ண அந்த தபசு, அவருடைய ஞானம், அவருடைய பக்தியை தன்னுடைய சிஷ்யரான நம்ம குருவான சத்யாத்ம தீர்த்தருக்கு பிரசாதமாக கொடுத்திருக்காருனால் சத்ய பிரமோத தீர்த்தருடைய பிரசாதத்தினால அனுகிரகத்தினால இன்னைக்கு நம்முடைய குருவும் அப்பேற்பட்ட ஸ்தானத்திலே நம்ம எல்லோருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மகனீயராக திகழ்ந்துட்டு இருக்காருன்னு சொல்லி அப்பேற்பட்ட சத்யபிரமோதரருடைய சரித்திரமே விசேஷம்னு சொல்லி இந்த கிருதியில சொல்றார். சத்ய பிரமோதர பாதார விந்த நித்யத ஸ்மரிசுவர உத்தரிசி பாப பாதவெல்லவ சித்ததி நலிவ ஸ்ரீகாந்த முகுந்தனுன்னு சொல்லி அவருடைய ஸ்மரணையே நம்ம பாபங்கள் பரிகாரமாகும். பாவங்களை பரிகாரம் பண்றதுக்காக வந்திருக்கோம். வனபோஜனம், தாத்ரீக வன காலத்திலே சாதுர்மாசி விரத பங்க பரிகாரம், ரஜஸ்வலா ஸ்ரீ ஸ்பர்ஷ பரிகாரம், இல்ல பகவானுடைய நைவேத்தியத்தை ஸ்வீகாரம் பண்ணாம அந்நிய பதார்த்தங்களை எடுத்துக்கிட்டதுனால பரிகாரம், பாப்பங்கள் பரிகாரமாகணும் அப்படின்னால் இன்னும் விசேஷமாக எப்ப பரிகாரமாகும்னால் குரு ஸ்மரணையினாலே பாப்பங்கள் பரிகாரமாகும். சத்தியதர்ம தீர்த்தர் சொல்றாராம், நீரினால் நீர் காயும். நீரினால நீர் எப்படிப்பா சுவாமி காயும்? நீர் ஊத்துனா நீர் எப்படி காயும்? காற்றுனால நீர் காயும், நெருப்புனால நீர் காயும், நீரினால் நீர் காயுமானால் தீர்த்தர்னு சொல்லக்கூடிய குருவினுடைய பாதார விந்தத்தை கழுவின நீரினாலே சம்சாரம்னு சொல்லக்கூடிய சாகரம்ங்கிற நீர் காயும் அப்படின்னார். அதனால அப்பேற்பட்ட நீரினால் நீர் காயும், அப்பேற்பட்ட பாவங்களை பரிகாரம் பண்ணக்கூடிய தீர்த்தங்களுக்கெல்லாம் தீர்த்தம். ஏன்னா தீர்த்தத்துக்கு போய் ஸ்நானம் பண்ணால்தான் பாவம் பரிகாரம் ஆகுது, கங்கை ஸ்மரணை பண்ணால் ஆகிறதுனா இந்த தீர்த்தர்கள் என்ன பண்றாங்க, நாம் இருக்கக்கூடிய இடத்துக்கே வந்து மணம்பூண்டியிலிருந்து இங்க வந்து நம்ம சுவாமிகள் நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா, நம்ம பாவங்களை கழுவி நமக்கு விசேஷமாக பகவத் பக்தியையும் சர்வமூல கிரந்தங்களையும் டீகா டிப்பணி கிரந்தங்களுடைய ஞானத்தை இந்த ஜன்மதிகளே நமக்கு கிடைக்கட்டும், இல்லை முன்னாள் ஜென்மங்களும் அப்பேற்பட்ட பாக்கியத்தை கொடுக்கட்டும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோருக்கும் ஞானபக்தி வைராக்கியத்தை விசேஷமாக கொடுத்து இந்த மாதிரி ஆராதனைகளை மேலும் மேலும் பண்ணி குருவினுடைய ஆராதனையும் விசேஷமாக பகவானுடைய ஆராதனையும் பண்ணக்கூடிய பாக்கியத்தை நமக்கெல்லாம் கொடுக்கட்டும் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருந்த எல்லா பக்த ஜனங்களுக்கும் பகவான் ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தை கொடுத்த நம்ம மாத்து குழந்தைகளுக்கெல்லாம் சக்காலத்தில் விவாகமாகி நம்ம குழந்தைகளாக நம்ம தர்ம மார்க்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்து சந்தான பாக்கியமாகணும்னா அவர்களெல்லாம் சர்வமூல கிரந்தங்களை படிக்கக்கூடிய குழந்தைகளாக மத்வநாம லட்சுமி சோபான பாராயணம் பண்ணக்கூடிய கன்னட நியாய சுதாகர ஹரிகதாமசாரம் படிக்கக்கூடிய குழந்தைகளாக வளரட்டும். ரோகங்கள் பரிகாரமாகணும். சத்ய பிரமோத தீர்த்தர் போல நம்மளால சாத்தியமில்லை. ஆனால் அப்பப்போ வரக்கூடிய விக்னங்கள் நடுநடுவே வரும் திப்ப விக்னவ தனது பகவன் நாம கீர்த்தன நுடிது நுடிசன் நிந்த பிரதி திவசದಲ್ಲಿ மறையதலைன்னு எந்த விக்னம் வந்தாலும் பரவாயில்ல, பகவத் காரியத்துக்கு விக்னம் இல்லாமல் பண்ணி கொடுக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோருக்கும் விசேஷமாக ஞானபக்தி வைராகியத்தை விசேஷமாக கொடுக்கட்டும்னு சொல்லி என்னுடைய வார்த்தைகளை சத்யபிரமோத தீர்த்த குருவாந்திரகத பாரதீ ரமண முக்கிய பிராணாந்திரகத லட்சுமி நரசிம்மருடைய பாதார விந்தங்களை சமர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.